பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
கர்த்தரின் வெளிச்சம் ஜீவனின் பெலனும் கிருபையாய் ரட்சிப்புமானார்.
கர்த்தரின் வெளிச்சம் ஜீவனின் பெலனும் கிருபையாய் ரட்சிப்புமானார்.
அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதினம் வாழ்ந்திடுவேன். அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதினம் வாழ்ந்திடுவேன். காலையும் மாலைய வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன்.
இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை 2 சாமுவேல் புஸ்தகம் 22வது அதிகாரம் 29வது வசனம். 2 சாமுவேல் 22:29. கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர். இந்த காலை வேளையில ஆண்டவராகிய தேவன் நமக்கு விளக்காயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை பிரகாசிப்பிக்கிற ஒரு நல்ல விளக்காக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்படுகிறார். கர்த்தர் என் இருளை வெளிச்சமாய் மாற்றுகிறவர். ஆண்டவராகிய இயேசு நம்முடைய வாழ்க்கையில ஒளியாய் வரும் பொழுது நம்மிடத்திலே காணப்படுகிற இருள் நம்மை விட்டு வெளியேறி விடுகிறது. நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாறுகிறோம். நாம் அவருக்காக ஒளி கொடுக்கிறவர்களாய் மாறுகிறோம். யோபு புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். இங்கே யோபு எழுதுகிறார், அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது. ஆண்டவர் தருகிற தீபம், அவருடைய வெளிச்சம் நம்முடைய தலையின் மேல் பிரகாசிக்கும் பொழுது அவர் அருளின அந்த வெளிச்சத்தினாலே நாம் இருளை கடந்து போய்கொண்டே இருப்போம். எவ்வளவுதான் சத்துரு இருளான சூழ்நிலைகளை நமக்கு முன்னாலே கொண்டு வந்தாலும் அதை தாண்டி கடந்து போகக்கூடிய வல்லமையை தேவனுடைய வெளிச்சம் நமக்கு கொடுக்கிறது. அவர் இருளை வெளிச்சமாய் மாற்றுகிற தேவன். ஆகவே இந்த காலை வேளையில நாம் உற்சாகமாய் காணப்படுவோம். நாம் ஒருபோதும் இருளுக்குள்ளே கடந்து போக ஆண்டவர் நம்மை அனுமதிக்கவே மாட்டார். அவர் தீபம் தலையின் மேல் பிரகாசித்து கொண்டே இருக்கும். ஒரு இருளும் நம்மை மேற்கொள்ள முடியாது. நாம் அதை கடந்து போவோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷனுடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஒளியாக ஆண்டவராக இயேசு உலகத்தில் வந்திருந்தும் கூட மனுஷனுடைய கிரியைகள், அவனுடைய எண்ணங்கள், அவனுடைய ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத பொல்லாத கிரியைகளாய் இருக்கிறபடியினாலே அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறார்கள். அவர்கள் இருளின் கிரியைகளை அதிகமாக நேசிக்கிறார்கள். ஆகவே இருளை விரும்புகிறார்கள். இருள் இருக்கிற இடத்திலே அவர்கள் தேவனுக்கு பிரியமில்லாத கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த இருள் அவர்களை சூழ்ந்து கொள்ளுகிறது. ஆகவே தான் ஆக்கினை தீர்ப்புக்கு அவர்கள் காரணமானவர்களாய் மாறிவிடுகிறார்கள். இந்த காலை வேளையில நாம் ஒளியை விரும்புவோம். ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், நானே மெய்யான ஒளி என்று சொல்லி அவருடைய வெளிச்சத்திலே நாம் வெளிச்சம் காண்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே எப்படி இந்த வெளிச்சத்தை, இந்த ஒளியை நாம் பெற்றுக்கொள்ளுவது? நீதிமொழிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுகிறது, கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ வழி என்று சொல்லி இங்கே வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற கட்டளைகள் தான் நமக்கு விளக்காயிருக்கிறது. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர் என்று இங்கே எழுதியிருக்கிறது. கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர் என்று சொல்லி ஆண்டவர் எனக்கு விளக்காய் இருக்க வேண்டுமானால் அவருடைய கட்டளை தான் எனக்கு விளக்கு. அந்த கட்டளையே விளக்கு என்று வேதம் சொல்லுகிறது. அந்த கட்டளையை நாம் கடைபிடிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை ஒளி வீசுகிற ஒரு விளக்காய் காணப்படுகிறது. அந்த கட்டளை தான் அந்த விளக்குக்கு வேண்டுமான எண்ணெயை கொடுக்கிறது. பரிசுத்த ஆவியானவராகிய எண்ணெயை வேத வசனம்தான் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்து கொண்டே இருக்கிறது. அந்த எண்ணெய் இல்லாமல் விளக்கு எரிய முடியாது. ஆகவே கட்டளையே விளக்கு என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருடைய கட்டளையை நாம் கடைபிடிக்கும் பொழுது நாம் அவருக்கென்று பிரகாசிப்பிக்கிற விளக்காயிருக்கிறோம். வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே வழி என்று, ஜீவ வழி என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேதம் தான் நமக்கு வெளிச்சம், அவருடைய வசனம் தான் நமக்கு வெளிச்சம். ஆகவே தான் தாவீது எழுதுகிறார், அவருடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது என்று சொல்லி. இந்த காலை வேளையில அந்த வெளிச்சத்தில் நடக்கும் பொழுது, அந்த கட்டளையை கடைபிடிக்கும் பொழுது நாம் கிறிஸ்துவை பிரதிபலிப்பிக்கிறவர்களாய் இருக்கிறோம். அவருக்காக ஒளி வீசுகிறவர்களாய் இருக்கிறோம். அந்த ஒளியை கண்டு அநேக ஜாதிகள் இயேசு அண்டையிலே புறப்பட்டு வருவார்கள். அப்படி நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் அதிகாரம் 130ஆம் வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்கள் ஆக்கும் என்று சொல்லி. வசனத்தின் வெளிச்சம், ஆண்டவருடைய வசனத்தை நாம் கடைபிடிக்கும் பொழுது பேதமை கூட மாறி அவர் நம்முடைய வாழ்க்கையை உணர்வுள்ளவர்களாய், உண்மை உள்ளவர்களாய், ஆண்டவருக்கு கனி கொடுக்கிறவர்களாய் நம்மை மாற்றுகிறார். அவருடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து நம்மை உணர்வுள்ளவர்களாய் மாற்றுகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் தான் கிறிஸ்துவை பிரகாசிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், எப்படி நாம் பிரகாசிப்பிப்பது? ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடித்து நற்கிரியைகளை செய்யும் பொழுது உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை ஜனங்கள் மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் நற்கிரியைகள் மூலமாய், வேத வசனங்களின் மூலமாய் உங்கள் வெளிச்சம் மற்றவர்களுக்கு முன்பதாக பிரகாசிக்க கடவது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையில நாம் ஆண்டவருக்காக பிரகாசிக்கும் பொழுது, ஆண்டவருக்காக ஒளி கொடுக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய காரியங்களை பார்த்து கொள்ளுவார். நாம் போகிற இடத்திலெல்லாம் ஆண்டவர் நமக்காக வாசல்களை திறந்து அநேகருக்கு வெளிச்சம் கொடுக்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கை ஒரு பெரிய ஒளி வீசுகிற வாழ்க்கையாய் காணப்படும். இந்த காலை வேளையில அந்த ஆண்டவருடைய வெளிச்சத்தை இன்றைக்கு நாம் பெற்றுக்கொள்ளுவோம். நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தராகிய தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர் என்று இந்த வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எந்தெந்த பகுதிகளிலே இன்னும் இருள் அவருடைய வாழ்க்கையை மறைத்து கொண்டிருக்கிறதோ அந்த இருளெல்லாம் நீங்கும்படி இந்த காலை வேளையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வெளிச்சம் அவருடைய வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ணும்படியா நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரும் ஆண்டவருக்காக பிரகாசிக்கிறவர்களாய் காணப்பட நீர் உதவி செய்யும். நற்கிரியைகளை மற்ற ஜனங்கள் கண்டு தேவனை மகிமைப்படுத்தும்படி எங்கள் நற்கிரியைகள் மனுஷர் முன்பதாக பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் அப்படி பிரகாசிக்க பண்ணும். அவர்கள் காரியங்களை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். அற்புதங்களை அதிசயங்களை அவர்கள் காணச் செய்யும். உம்முடைய பொற்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.